கிரிவலம் இல்ல பௌர்ணமி வலம் அப்படின்னாலே திருவண்ணாமலை மட்டும்தான் உகந்ததா நீங்க பாக்குறீங்களா சார்?
ம். ம். இல்ல, நீங்க இந்த அக்னியை நாலு வகையா பிரிக்கிறோம்.
ம்.
இப்ப எல்லாருமே அக்னி ஒரு ஒண்ணு ஒண்ணுங்கிறாங்க, அப்படி கிடையாது.
ஆ. ஏன்னா எதுவே எங்களுக்கு ரொம்ப புதுசா இருந்தது.
அப்போ ஆமா.
ஏன்னா வந்து அக்னி மூலை அப்படின்றதோட முடிச்சிருவாங்க.
ஆமா.
அக்னி மூலையில நாலு வகையான அக்னி இருக்குன்றதே எங்களுக்கு இன்னைக்கு தான் தெரியும்.
ஆமாங்க. இதெல்லாம் பழைய கால புத்தகங்கள் இருக்கு.
ம்.
நீங்க பழமையான புத்தகங்கள் எடுத்து அக்னி அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா ஈஸியா தெரிஞ்சுக்கலாம்.
ம்.
ஆம், அப்போ என்னன்னே தெரியாம நம்ம வந்து ஒவ்வொரு கோயிலுக்கும் பௌர்ணமிக்கு பயணப்பட்டோம்னா அது வேஸ்ட்டுங்க.
ம். ம்.
அப்போ ஒரு சந்திரன் உச்சமடையுது பௌர்ணமி அப்படின்னா அந்த இடத்துல அந்த நேரத்துல நம்ம எங்க இருந்தால் நமக்கு கிடைக்கும்னு பார்க்கணும்.
ம்.
நீங்க இதை தவிர்த்து நீங்க கடற்கரை ஓரம் இருக்கிறேன், ஆத்தங்கரை ஓரம் இருக்கிறேன், இல்லை வேற ஏதாவது ஒரு மலையை நான் வந்து சுத்திக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா அது உங்களுக்கு மனநிறைவை கொடுக்கும், ஆரோக்கியத்தை கொடுக்கும்.
ம். ம்.
அதுல எந்த குறைபாடும் நான் சொல்லலை. பட் என்னன்னா உங்களுடைய வேண்டுதல்கள் அப்படிங்கிறது நிறைவேறுமா அப்படின்னா அதற்கு வாய்ப்புகள் என்பது ரொம்ப ரொம்ப குறைவு தான்.
குறைவானதா இருக்கு.